எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் நம்மை ஏமாற்றும் மூன்று விஷயங்கள். ஆக்சுவலாக நம்மளை ஏமாத்துறது நிறைய விஷயங்கள் இருக்கலாம். நம்ம இன்னைக்கு வீடியோவில் வந்து ஒரு மூணு விஷயத்தை எடுத்து பேசுகிறோம். ஒன்று வந்து Blind Faith. பிளைண்ட் ஃபெய்த்னா என்னென்னா கண்மூடித்தனமாக சில விஷயங்களை நம்புறது. ஓகே, இங்கே நிறைய சாமியார்கள் இருக்காங்க. எல்லா தர்மத்தை சேர்ந்தவங்களும் அந்த மாதிரி மக்களை ஏமாத்துறாங்க, நம்பி வர்றவங்கள ஏமாத்துறாங்க, ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்க. ஓகேவா? இதில் நிறைய பேரை நம்ம வந்து ஜெயிலுக்கு போகிறத பார்க்குறோம், அவங்களுக்கு தண்டனை கிடைக்கிறத பார்க்குறோம். அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம தேர்ந்தெடுத்த ஆள் தான் மோசம்னு சொல்லிட்டு வேற ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கிறோம். அந்த ஆள் நல்லவனா கெட்டவனா நமக்கு தெரியாது, அங்கேயும் போய் நம்ம மாட்டிக்கிறோம். இந்த Blind Faith, கண்மூடித்தனமான நம்பிக்கை வருது பார்த்தீங்களா ஒருத்தர் மேலே, அது நம்மளை வீழ்த்துது. இதுக்கு முக்கியமான காரணம் நமக்கு வந்து இந்த பகுத்தறிவு, சுய சிந்தனை இதெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கிறது தான் காரணம். நிறைய விஷயங்களை படிக்கணும், நமக்கே ஒரு தெளிவு கிடைக்கணும். இப்போ நீங்கள் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே பரமாத்மா ரொம்ப கிளியராக சொல்கிறாரு, நீங்கள் யாரை ஃபாலோ பண்ணணும், பரமாத்மாவை ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் வேறு யாராவது நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மா, மம்மா. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே பாஸ் ஆகி நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகி நம்பர் ஒன் நம்பர் டூ பிளேஸை எடுத்துருக்குறாங்க. ஸோ பரமாத்மா ராஜயோகத்தில் ஸ்ரீமத்துன்னு ஒன்று கொடுக்குறாரு. ஸ்ரீனா உயர்ந்த, மத்துனா வழி. இந்த உயர்ந்த வழி கொடுக்குறா எப்படி ஃபாலோ பண்ணணும்னு. நீங்கள் இங்கே யாராவது ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்கள ரெண்டு பேரை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதில் பியூட்டி என்னென்னா, இங்கே இருக்கிற சீனியர் சிஸ்டர்ஸு, சீனியர் பிரதர்ஸு இவங்கள ஃபாலோ பண்ணணும்னு எங்கேயுமே அவர் ஒன்றும் சொன்னதே கிடையாது. ஏன் சொல்லலை? எல்லாரும் முயற்சியாளர்கள் தான், எல்லாரும் முயற்சியாளர்கள் தான். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இப்போ யூடியூப் ஸ்பேஸில் ஒருத்தர் வராரு, சோஷியல் மீடியாவில் ஒருத்தர் வராரு, அவர் அவர் தெரிஞ்ச நாலேஜை ஷேர் பண்ணுறாருன்னா உடனே இவர் வந்து கடவுள் மாதிரி, இவர் வந்து நிறைய விஷயம் தெரியும், இவர் ரொம்ப பர்ஃபெக்ட்டு, இது மாதிரி கண்மூடித்தனமாக நம்பாதீங்க. நான் வந்து பதினஞ்சு வருஷமாக இதை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், அந்த ராஜயோகத்தை. எட்டு வருஷமாக சோஷியல் மீடியாவில் இருக்கேன். பதினஞ்சு வருஷமாக கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுறேன். உடனே இவர் எல்லாம் பர்ஃபெக்ட்டு அப்படி கிடையாது. எனக்குள்ளேயும் ஆயிரம் வீக்னஸ் இருக்குது. ஓகேவா? என்னை ஏமாத்தினவங்க மேலே என்றைக்கு கூட எனக்கு மன்னிக்கிற குணம் வரல. பரமாத்மா ஃபர்கிவ்னஸை பற்றி பேசுகிறாரு, கிராட்டிடியூடை பற்றி பேசுகிறாரு. நூற்றுக்கு நூறு விஷயமா அதுலலாம் நான் பாஸே ஆகலை. அப்போ நீங்கள் எப்படி என்ன ஃபாலோ பண்ணுவீங்க? இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணுற ஏதாவது ஒரு சகோதரனோ சகோதரியோ அவங்கக்கிட்ட இருக்கிற நெகட்டிவ் சைடு உங்களுக்கு தெரியாதனால தான் அவங்களுக்கு உங்களுக்கு நல்லவங்க மாதிரி தெரியுறாங்க.
அப்போ நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த கண்மூடித்தனமாக நம்புறது இருக்குல்ல, அதை விடலைன்னா நம்ம ஏமாற்றப்படுவோம். ஓகேவா? நம்ம பண்ண வேண்டியது, ஃபாலோ பண்ண வேண்டியது ஸ்ரீமத். ஸ்ரீமத்னா இறைவன் சொல்லக்கூடிய உயர்ந்த வழி இல்லையா? ஸ்ரீனா உயர்ந்தன்னு அர்த்தம். என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரண்டர் சிஸ்டர்ஸ், சரண்டர் பிரதர்ஸ்ன்னு அவங்களாம் சில விஷயங்கள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? வானில பரமாத்மா சொல்றத சொன்னாங்கன்னா நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அவங்களா புதுசு புதுசாக கதையெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இதை நம்ம ஜாலியாக என்ன சொல்லுவோம்னா ஸ்திரீ மத்து, சிஸ்டர் மத்துன்னு சொல்லுவோம். அதான் அவங்களுக்கு அவங்களுக்கு ஆதா ஆதாயமாக வர மாதிரி சொல்றது. இந்த பகுத்தறிவு தன்மை நம்மகிட்ட இல்லைன்னா நம்ம வந்து ஒரு Blind Faithல போய் மாட்டிப்போம். இதில் ஒவ்வொருத்தரும் கிளியராக இருக்கிறது அவங்க அவங்களுக்கு நல்லது. அப்புறம் நாளைக்கு என் வாழ்க்கை போச்சு அப்படின்னு புலம்புறதுல அர்த்தம் கிடையாது. உங்களை வந்து யாரும் இங்கே வந்து ஏமாற சொல்லலை, புரியுதுங்களா? ஸோ பக்தியில தானே ஏமாற்றுவாங்க, ராஜயோகத்துலையும் ஏமாற்றுவாங்களான்னா நீங்கள் ஏமாற தயாராக இருந்தால் ஏமாத்துறதுக்கு நாலு பேர் இருக்க தான் செய்கிறாங்க. இந்த புரிதல் இருந்தால் நல்லது. ரெண்டாவது நம்ம மக்கள் ஏமாற்றப்படக்கூடிய விஷயம் என்னன்னா EasyMoney. EasyMoney அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய வந்துடுச்சு இப்போ. எப்படியெல்லாம் ஏமாத்துறோமோ அப்படிலாம் ஏமாத்துறாங்க. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. அந்த ஒர்க் என்னன்னா, இப்போ சோஷியல் மீடியாவில் சொல்கிறேன் பாருங்களேன், ஒரு கம்பெனியோட வெப்சைட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதில் போய் நீங்கள் ரிவ்யூ எழுதணும், இந்த கம்பெனி நல்லா இருக்கு அப்படின்னு எழுதணும். இது எழுதுனா உங்களுக்கு ஒரு நூறுரூவா தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் என்ன நினைப்பாங்க, பரவாயில்லையே ரிவ்யூ என்ன வெரி குட் கம்பெனி அப்படின்னு எதாவது டைப் அடிச்சு விட்டா போதும், இது நூறுரூவா கிடைக்குதுன்னா பெரிய விஷயம் இல்லைன்னு போய் வைங்க, நூறுரூவா கொடுக்கவும் செய்வாங்க. அப்போ நினைப்பீங்க, அப்பா சூப்பராக இருக்குது இந்த ஒர்க்கு, அப்படி ஒரு பத்து கொடுத்தா ஆயிரம் ரூபா வந்துச்சு ஒரு நாளைக்கு அப்படின்னு நினைப்பீங்க. அப்புறம் ரெண்டு மூணு கொடுப்பாங்க, அப்புறம் ஒரு முந்நூறுரூவா வந்துடும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாலாவது வந்து நீங்கள் சேர்ந்துக்கணும்னா நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்றுமே கிடையாது, உங்களுக்கு திரும்ப கிடைக்கும், நூற்றுக்கு நூறு கிடைக்கும் அப்படின்னுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் பைசா போகிறதே தெரியாது. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the டே வந்து இங்கே முந்நூறுரூவா உங்களுக்கு கொடுத்தாங்களே, உங்கள் பேக்கெட் வந்து ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா எடுத்துன்னு போயிடுவாங்க. அந்த புரிதல் வரதுக்குள்ளே சில பேர் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபா விட்டவங்கலாம் இருக்காங்க. அப்போது ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும், EasyMoney அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஒன்று நம்ம கடின உழைப்புனால வர்றது, ஒன்று நம்ம மூளைனால வர்றது. இப்படி தான் நம்ம பைசா சம்பாதிக்க முடியுமே தவிர ஈஸி மணின்னு ஒன்று கிடையவே கிடையாது. இந்த புரிதல் இருக்கணும். ஆனால் நம்ம அப்படி தான் இருக்கோம். யாராவது ஒருத்தர் சொல்லுவாங்க, தேக்கு மரம் நடுங்க, இன்னைக்கு வந்து நாங்கள் தேக்கு மரம் வாங்குற எக்ஸாம்பிள் தான் பேசுகிறோம், ஓகேவா? பத்து ரூபாய்க்கு நாங்கள் தருவோம், இதை கொண்டு போய் நட்டிங்கன்னா இருபது வருஷத்துக்கு அப்புறம் அது வந்து ஒரு லட்சம் தருவோம், ரெண்டு லட்சம், இந்த மாதிரி ஸ்கீம்லாம் வந்தது. அப்புறம் இந்த பொருளை வாங்கிக்கோங்க, ஒரு பத்து பேரை சேருங்க, அவங்க பத்து பேர் பத்து பேர் சேர்ப்பாங்க, இப்படியே சேர்த்துன்னு போனால் ஒரு உங்கள் கீழே வந்து ஒரு ஆயிரம் பேர் இருந்தாங்க நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. கூட்டி கழிச்சு பார்த்தா ரொம்ப கஷ்டம். இதில் எவன் முன்னாடி சேர்ந்தானோ அவன் மட்டும் பைசா பார்த்துருப்பான், பாக்கி எல்லாம் நஷ்டத்தில் தான் இருப்பான். அவன் பின்னாடி சுற்றி இது வந்து பிரமிட் ஸ்கீம்ன்றாங்க.
அப்படி யாரும் முன்னேறதா எப்போவுமே எந்த ஒரு பிஸ்னஸ் கிளிக் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு சர்வீஸ் கொடுக்குறேன், அந்த சர்வீஸ் உங்களுக்கு பயன்பட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வந்து அதுக்கு வந்து ஒரு கூலியாக எனக்கு ஒரு காசு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த காசு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு இதுக்கு வந்து நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்கணும்னு சொல்லி தான் ஆரம்பிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு அந்த ஆயிரம் ரூபா கொடுத்த சர்வீஸ் பிடிச்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சந்தோஷமாக ஆயிரம் ரூபா கொடுப்பீங்க. இல்லைனா எனக்கு திருப்தி படலைங்க, நான் ஒரு எட்நூறுவா தான் கொடுப்பேன்னு சொல்லி எட்நூறுவா கொடுப்பீங்க. அந்த மாதிரி இதில் என்னன்னா ரெண்டு பேருக்குமே லாபம். அதாவது நான் ஒரு சர்வீஸ் கொடுத்தேன், அந்த சர்வீஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கு, அதனால் you are happy. நீங்கள் நான் கொடுத்த சர்வீஸுக்கு அந்த ஆயிரம் ரூபா கொடுத்தீங்க, I am happy. இங்கே வந்து ரெண்டு பேருமே வின் வின் சுச்சுவேஷன். பாக்கி எல்லா ஸ்கீம்லேயுமே ஒருத்தர் வின்னிங்கு, அடுத்தவர் லூசிங். இது எப்படி கரெக்டாக இருக்கும்னு அப்படி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த ஈஸி மணிக்கு பின்னாடி போயும் நிறைய மனிதர்கள் அவங்க சம்பாதிச்சதெல்லாம் இழந்துடுறாங்க. கடைசி காலத்துக்காக சேர்த்து வச்ச பணம்லாம் கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன், அதில் போடுறேன், இதில் போடுறேன்னு சொல்லி மக்கள் பணத்தை இழந்தது தான் ஜாஸ்தியாக இருக்குது. அடுத்தது வந்து இந்த CelebrityCrush அப்படின்னா என்ன, ஒரு நடிகர் அவருக்கு பின்னாடியே போகிறது, அவர் வாழ்க்கையில் ஏதோ சாதிச்சிட்டாரு, பாராட்ட வேண்டிய விஷயம்தான். ஆனால் அவர் பின்னாடியே போகிறது எப்படி கரெக்டாக இருக்க முடியும்? ஒரு பாடகர் நல்லா பாடுறாரு, ஒரு ஆக்டர் நல்லா அழகாக இருக்காரு, அதனால ஒரு ஆக்டர் நல்லா அழகாக இருக்காருன்றதுனால அவர் சொல்றது எல்லாம் தத்துவம் ஆகிட முடியுமா என்ன? அந்த சப்ஜெக்ட் நாலேஜ் இருக்குன்னு அர்த்தமா என்ன? இப்போ பார்த்தீங்கன்னா நடிகர்கள் வந்து அரசியல்வாதிகளாக ஆகிறாங்க. அவங்களுக்கு வந்து அரசியல் பற்றி தெரியுமா, எக்கனாமிக்ஸை பற்றி தெரியுமா? ஒன்றும் தெரியாது. அவங்க வந்து பெரிய எக்ஸ்பர்ட்னு வேற யாரோ தான் நம்புறாங்க. அந்த எக்ஸ்பர்ட்ன்றவனுக்கு அந்த சப்ஜெக்ட்ல என்ன தெரியுன்றது பண்ணி பார்த்தா தானே தெரியும், செய்து பார்த்தா தானே தெரியும். வெறும் அந்த பாப்புலாரிட்டியை வச்சு எல்லாரையும் மாற்றிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து எப்படி கரெக்டாக இருக்கும்? ஓகேவா? இந்த செலிபிரிட்டி க்ரஷும் வந்து நிறைய பேருடைய இளைஞர்களோட வாழ்க்கையை காலி பண்ணிடுது. நல்ல செலிபிரிட்டி இருக்காங்க, அதாவது என்ன ஃபாலோ பண்ணாதீங்க, நீங்கள் உங்கள் குடும்பத்தை பார்த்துக்கங்க அப்படி சொல்கிற செலிபிரிட்டியும் எனக்கு தெரியும். ரொம்ப தங்கமான குணம் உள்ள செலிபிரிட்டியும் இருக்காங்க. சில பேர் இதை ஆதாயம் எடுத்துக்கிற செலிபிரிட்டியும் இருக்காங்க. ஸோ நம்ம தான் போய் இந்த மாதிரி ஒரு ட்ராப்லலாம் மாட்டிக்க கூடாது, சரியா? இப்போ எனக்கு வந்து டக்குன்னு கண்ணில் பட்ட சில மூணு விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது, அதாவது நம்மளை ஏமாற்றக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. வீடியோ பார்க்குற நீங்கள் தான் அந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும், இந்த மாதிரியும் நடக்குது, இப்படியும் ஏமாத்துறாங்க, இதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தால் நல்லது அப்படின்னு நம்ம தான் சொ நீங்கள் தான் கமெண்ட் செக்ஷனில் போடணும். அப்போ நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கலாம். நான் ஒரு வீடியோ பார்த்தேன், அதில் இந்த மூணு பாயிண்ட்டை பற்றி பேசியிருந்தாங்க. ஒன்று வந்து Blind Faith, ரெண்டாவது வந்து EasyMoney, மூணாவது வந்து இந்த செலிபிரிட்டி க்ரஷ்ன்னு சொல்லிட்டு. இந்த மூணுமே வேலிட் ரீசன்றதுனால நான் அதை உங்ககிட்ட ப்ரெசென்ட் பண்ணுறேன். இதை பற்றி பேசாத விஷயங்களை வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு தகவல், நம்ம யூடியூப் சேனலில் யூடியூப் கம்யூனிட்டின்னு ஒன்று இருக்குது. அதாவது நான் வந்து உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணலாம், மெசேஜ் கொடுக்கலாம், அந்த மாதிரி.
இப்போ ஒரு சின்ன முயற்சி அட்டாரா வந்திருக்கல ஜனவரி பதினெட்டு, அதாவது பிரம்ம பாபாவோட நினைவு நாள். ஸோ அன்னிலேருந்து நம்ம ஆரம்பித்த மாதிரி ஒன்று இருக்கட்டும் அப்படின்னு நினச்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது ராஜயோகத்தில் நம்ம என்ன பண்ணோம்னா, இறைவனை வந்து ஒரு நாள் ஃபுல்லாக நினைக்கணும். அதுக்காக ஒரு முயற்சி எடுக்க சொல்கிறார் பரமாத்மா. அதுக்காக நம்ம வந்து டிராஃபிக் கண்ட்ரோல் அப்படின்னு ஆப்பெல்லாம் இருக்குது. ஓகே, அவங்கவுங்க ஃபோனில் வச்சுருக்காங்க, அதை வச்சு பாட்டெல்லாம் கேட்குறாங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, கம்யூனிட்டி டேப்பில் கரெக்டாக அந்தந்த டைமில் அந்த டிராஃபிக் கண்ட்ரோல் சாங் அனுப்புகிறோம். அப்படின்னா என்னன்னா, உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வழியாக வரும். சில பேர் என்ன பண்ணுறாங்க, ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணி வைக்கல. ஃபார் எக்ஸாம்பிள் நானே ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணி வைக்கல. ஏன்னா நம்ம எப்போ பார்த்தாலும் ஃபோன்லேயே இருக்கோமா. அப்புறம் நம்ம ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது இந்த டிராஃபிக் கண்ட்ரோல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் டக்குன்னு அதை நிறுத்தவும் முடியாது, பேசுகிறத பேசாமல் இருக்க முடியாது. இந்த மாதிரி இஷ்யூ வருது. அதனால் நம்ம கட் பண்ணிடுறோம். ஆனால் இந்த மாதிரி போடுறோம்னு வச்சுக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வந்துன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் ஃபோன்லேயே இருந்தீங்க, நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறமா அதை ஆன் பண்ணி நீங்கள் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இதனால என்ன ஆகிடுன்னா, ஒரு நாளில் அமிர்த வேலை, அதுக்கப்புறம் அந்த ஏழு டிராஃபிக் கண்ட்ரோல் சாங்கோட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, அந்த நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி அந்த வீடியோ பார்க்கணும். ஓகேவா? இந்த யூடியூபோட நோட்டிஃபிகேஷனோட ஃபார்முலாவே நான் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ நமக்கு வந்து எழுபதாயிரத்துக்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் பேர் வந்தாங்க. அப்போ எழுபத்தி ரெண்டாயிரம் பேருக்கு அவங்க நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் பேரில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஆயிரம் பேர் பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. பாக்கி எல்லாரும் கண்டுக்கவே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போது மை அந்த யூடியூப்காரன் வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் பேர் டெய்லி அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன? ஸ்லோவாக என்ன பண்ணுவான்னா, யாரெல்லாம் பார்க்கலையோ அவங்களுக்கு அனுப்பவே மாட்டான். இப்போ ஒவ்வொருத்தருமே, இப்போ நானே பார்த்தீங்கன்னா யூடியூப்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஐம்பது அறுபது சேனல் நானே ஃபாலோ பண்ணுறேன். இந்த ஐம்பது அறுபது சேனல் நான் அடிக்கடி பார்க்குறேன்னா நான் கிடையவே கிடையாது. அதில் ஏதோ ஒரு நாலஞ்சு பார்ப்பேன், பாக்கியெல்லாம் எப்பாவது ஒரு வாட்டி பார்க்கறதுக்கு தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கோம். எப்பாவது ஒரு வாட்டி பார்க்குற சேனலெல்லாம் வந்து எனக்கு நோட்டிஃபிகேஷனே வராது. ஏன்னா நான் அதை ஒழுங்காக பார்க்கறது இல்லை. எனக்காவது ஒரு நாள் பார்ப்பேன் பாருங்க, அதுக்கப்புறம் ரெகுலராக பார்த்தோன்னா அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, வரக்கூடிய நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணுங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் திருப்பி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க, இந்த நோட்டிஃபிகேஷனை ட்ரை பண்ணி பாருங்கள், ஆனில் இருக்கா ஆஃபில் இருக்கான்னு. ஒரு வாட்டி ஆனில் இருந்தாலும் ஆஃப் பண்ணி திருப்பி ஆன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன ஆகிடும்னா உங்களுக்கு மெசேஜ்லாம் வர ஆரம்பிக்கும். கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி பார்க்க பாருங்கள். சப்போஸ் நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கீங்கன்னா ஆன் பண்ணி விட்ருங்க, மியூட் பண்ணி விட்ருங்க. ஓகேவா? ஏன்னா நீங்கள் பார்க்குறீங்கன்னு வந்தால் தான் யூடியூப் வந்து உங்களை அந்த மெசேஜ் அனுப்பும். இது ஒரு விஷயம் நம்ம சேர்த்து சேர்த்துருக்கோம். அடுத்ததாக எதையும் ஒரு விஷயம் நோட் கம்யூனிட்டி டேப்பில் ஒரு விஷயம் பண்ணுறோம். அது என்னென்னா, ஒவ்வொரு நாளுமே ஏதாவது ஒரு விஷயம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஓகேவா? அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, இப்போ ஜனவரி இருபத்தி ஆறு வந்து ரிப்பப்ளிக் டே. அப்போது நம்ம அன்னைக்கு வீடியோ வந்து ரிப்பப்ளிக் டே பற்றி தான் போட்டிருப்போமானா இருக்காது, வேறு ஏதாவது போடுவோம். அப்போது நம்ம என்ன யோசிச்சோன்னா, அந்த டேக்கு சம்மந்தமாக பாரதம், பாரத், சுதந்திரம், இந்த மாதிரி சில டாபிக் நம்ம பேசியிருப்போம். கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கு மேலே வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா? அப்போ அந்த விஷயங்கள் வந்து ஒரு நாலஞ்சு விஷயங்கள் அன்றைக்கி போடுவோம். ஒரு ஒரு டைமில் எட்டு மணிக்கு ஒன்று, எட்டரை, ஏற்கனவே போட்ட வீடியோவை அதில் ஃப்ளாஷ் பண்ணுவோம். அது மாதிரி ஒரு ஒரு நாளுக்கும், ஒரு நாள் வந்து சில்ட்ரன் டேயாக இருக்கும், ஒரு நாள் மகளிர் தினமாக இருக்கும் இல்லையா, ஊனமுற்றோர் தினமாக இருக்கும், என்விரான்மெண்டல் டேன்னு இருக்கும். இப்படி ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு முக்கியத்துவம் காட்டுவாங்க நீங்கள் கேலண்டர்லாம் பார்த்தீங்கன்னா. ஸோ அது விஷயமா நம்ம வீடியோ போட்டிருந்தா அதை வந்து அதை போட்டுட்டு கீழே வந்து அந்த நாள் என்ன அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்போம்.
ரிப்பப்ளிக் டே அப்படின்னு போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு புது இதுவும் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு கம்யூனிட்டி டேப்பில் வரும், நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.